விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறை கழித்து சென்னை திரும்பிய பயணிகள் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடி மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி அவதியடைந்தனர். தொடர் விடுமுறை காரணமாக சொந்த ஊர் சென்ற பொதுமக்கள் விடுமுறை கழித்து இருசக்கர வாகனங்களிலும் கார்களிலும் சென்னை திரும்பினர். இதனால் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நின்றன. அதேபோல் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் நடைபெறும் ரவுண்டானா பணியால் அங்கு கடும் நெரிசல் ஏற்பட்டது. இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கடும் சிரமத்திற்கு ஆளாகிய பொதுமக்கள் விடிய அரசு போதிய பேருந்துகள் இயக்கியிருந்தால் இந்த அவலம் நேர்ந்திருக்காதே என வருந்தினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சுகாதாரமற்ற நிலை நீடிப்பதால் கடந்த சில மாதங்களாகவே டெங்கு காய்ச்சல் பாதிப்பு வரலாறு காணாத வகையில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஜனவரி முதல் தற்போது வரை 12,000க்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு 5 நபர்கள் உயிரிழந்திருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பருவமழை நெருங்கி வரும் சூழ்நிலையில் மேலும் காய்ச்சல் பாதிப்பு அதிகரிக்கக்கூடும் என மருத்துவர்கள் எச்சரித்து வருகின்றனர். விடிய அரசின் சுகாதாரத்துறை கும்பகர்ண தூக்கத்தில் இருப்பதால் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருவதாகவும் இனியாவது முறையான நடவடிக்கை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் விடிய அரசை வலியுறுத்தியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தியுடன் கூடிய தொடர் விடுமுறை முடிந்து தென் தமிழகத்திலிருந்து சென்ற ரயில்களில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களை நோக்கி பயணித்தனர். இந்த நிலையில் தென் தமிழகத்திலிருந்து புறப்பட்ட அனைத்து ரயில்களிலும் கூட்ட நெரிசலுடன் படிக்கட்டில் தொங்கியவாறு வருகை தந்ததால் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் பயணம் செய்ய காத்திருந்த பயணிகளுக்கு முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் இடம் கிடைக்காமல் படிக்கட்டில் தொங்கியவாறே பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது. இதனால் ரயில்வே நிர்வாகம் பொதுமக்களின் நலன் கருதி கூடுதல் முன்பதிவு இல்லா பெட்டிகளை இணைத்து பயணிகள் சிரமத்தை குறைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
டெல்லியிலிருந்து சென்னை வந்த 1500 கிலோ கெட்டுப்போன ஆட்டு இறைச்சிக்கு முறையான பெறுநர் முகவரியை ரயில்வே நிர்வாகம் பதிவு செய்யாதது வருத்தம் அளிப்பதாக விடிய ஆட்சியின் உணவு பாதுகாப்புத்துறை வேதனை தெரிவித்துள்ளது. டெல்லியிலிருந்து சென்னை வந்த தமிழ்நாடு விரைவு ரயிலில் கெட்டுப்போன ஆட்டு இறைச்சி இருப்பதாக ரயில்வே நிர்வாகம் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து ரயிலில் வந்த 1500 கிலோ கெட்டுப்போன ஆட்டுக்கறியை உணவு பாதுகாப்புத்துறையினர் பறிமுதல் செய்து அழித்தனர். மேலும் வெளி மாநிலங்களிலிருந்து சென்னைக்கு ஆட்டுக்கறி வருவது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அதிலும் கெட்டுப்போன நிலையில் உரிய முகவரி இல்லாமல் வருவது வருத்தமளிக்கக்கூடிய செயல் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். விடியா திமுக ஆட்சியில் உணவகங்களில் உணவு பிரியர்கள் நிம்மதியாக நம்பி சாப்பிட முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
வெளியூர்களில் இருந்து சென்னை திரும்ப போதிய பேருந்துகளை விடிய அரசு இயக்காததால் கடும் நெரிசலில் சிக்கி தவித்தும் அதிக கட்டணம் கொடுத்தும் வரவேண்டிய அவலம் ஏற்பட்டதாக சென்னை திரும்பிய பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறைக்காக சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து சொந்த ஊர் சென்று திரும்ப 2315 பேருந்துகளை கூடுதலாக இயக்குவதாக விடிய அரசு தெரிவித்திருந்தது. இதை நம்பி சொந்த ஊர் சென்றவர்கள் போதிய பேருந்துகள் இன்றி கடும் அவதியடைந்தனர். இது குறித்து பயணிகள் கூறுகையில், சென்னையில் இருந்து அதிக அளவில் பண்டிகை நாட்களின் போது பேருந்துகளை இயக்குவதாக ஒவ்வொரு முறையும் விடியா திமுக அரசு அறிவிக்கிறது. ஆனால் அவை வெறும் அறிவிப்பாக மட்டுமே இருப்பதாக வேதனை தெரிவித்தனர்.